இதெல்லாம் 3 டம்ளர் இட்லி அரிசி போட்டிருக்கிறேன். இது வந்து இப்போ பால் கொழுக்கட்டை செய்யலான் இருக்கோம். 3 டம்ளர் போட்டிருக்கேன். இதை அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். அந்த கிரைண்டர் கழுவுனோம்ல, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிருக்கேன். அப்போ தான் மாவு பொங்கி நல்லா வரும். இதுலன்னு ஊற்றிருக்கேன். அந்த மாவை அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி வச்சுங்க மாவை. புழுங்கரிசி தான் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் உப்பு போட்டு தான் லைட்டாக அரைச்சிருக்கோம், ரொம்ப இல்லை, ஒரு அரை உப்பாக. அதேமாரி தண்ணியில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறோம். வெல்லம் தான் போட போகிறோம். அது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா புழிஞ்சு வரும். பாருங்க, மாவு நல்லா கெட்டியாக இருக்கா? இந்த முறுக்கச்சி இருக்குல்ல, இந்த அச்சில் தான் நான் போட்டிருக்கேன். பாருங்க, இதை வச்சு நம்ம அப்பப்போ புழிஞ்சு விட வேண்டியதான். தண்ணி நல்லா சூடாகி கொதித்து வந்துச்சுன்னா தான் நம்ம ஒரு தடவை புழிஞ்சு விட்டால் மேலே வரும். அப்புறம் ஒரு இது புளியலாம். அப்படியே புளிய புளிய மேலே வர வர நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க, கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நான் புழிஞ்சு விட்றேன். அதில் சுற்றி புளிய வேண்டியதான். சுற்றி சுற்றி புழிஞ்சு விட்ருங்க. அது மேலே வரும் அப்படியே. இப்படி வருதா? மறுபடியும் புழிஞ்சு விட்றேன். திருப்பியும் புளியறேன். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் இருக்கட்டும். அரை கிலோ வெல்லம் போட்டிருக்கேன். முக்காப்படி அரிசி போட்டோம். 3 டம்ளர் அரிசிக்கு ஒரு அரை கிலோ வெல்லம் போடுறோம். இது நல்லா சூடாகி வடிகட்டுற மாதிரி இருக்கும்ல, அப்போ பார்த்துக்கோ. வர வேணாம். இந்த வெள்ளைக்கட்டியை மட்டும் நசுங்கி இருக்கும்ல, அது கரைஞ்சிட்டா போதும் பார்க்குறேன். இந்த பாவெல்லாம் வரல. இது இதில் ஊற்றிடுறேன். வடிகட்டிட்டேன், அப்படி ஊற்றிக்கிறேன். இப்படி உடச்சி விடுங்க. கட்டியாக இருந்தால் உடச்சி விடுங்க. உடச்சி விட்டிங்கன்னா உடஞ்சிரும். தேங்காயும் போட்டுக்கிறேன். இதில் ஒரு தேங்காய், ஏலக்காய் அதுலேயே நுணுக்கி வச்சுட்டேன்.
தேங்காய் எடுத்து நம்ம பாலாக ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் புழிஞ்சி நான் திருவி போட்டேன். தேங்காய் பால் புழிஞ்சி உங்களுக்கு ஆசையாக இருந்தால் அது மாதிரியும் போட்டுக்கலாம்.